Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றான பிரதிவாதி பயங்கர மன்னன் சுவாமி அருளிச் செய்த ஸ்ரீ ரங்கராஜ சுப்ரபாதம். லீலா விசேஷ லலிதா லலிதேந்திராயாः மாலாகவேரதனயா மணிரேவ சாக்ஷாத் ஸ்ரீரங்கராடிதஜனா நிகதந்தி சர்வே ஸ்ரீரங்கராஜ ஜகதீஸ்வர சுப்ரபாதம். எம்பெருமானுக்கு விளையாட்டு அரங்கமாகவும் பெரிய பிராட்டியாரான திருமகளுக்கு நடன மேடையாகவும் விளங்கும் திருவரங்கம் உபய காவிரிகளால் சூழப்பெற்று ஓர் மாணிக்க மாலையைப் போல் விளங்குகிறது. ஸ்ரீ ரங்கராஜ ஸ்ரீ ரங்கராஜ என்று பக்தர்கள் அனைவரும் பெருமுழக்கமிடுகிறார்களே, உன் காதில் விழவில்லையோ? உலகிற்கெல்லாம் இறைவனே துயிலெழுவீராக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ததஸ்த்ரிதண்டீ சசசிகோபவீத காஷாயயுக்தோ மனுரத்னஜாபி வர்ணாஸ்ரம ஆச்சார பரश्च காச்சே ராமானுஜார்யோ யதி சார்வபௌமஹ.
அதற்குப் பின் யதிகட்கிறைவரான ராமானுஜர் திரிதண்டத்தை உடையவராய் சிகை, யக்ஞோபவீதம், காஷாயம் ஆகியவற்றோடு கூடியவராய் மந்திர ரத்னமான துவயத்தை அனுசந்திப்பவராய் வர்ணாசிரம ஆச்சாரங்களின்படி நடப்பவராக விளங்கினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
वन्दे वेदान्तकर्पूर चामीकरकरण्डकम् रामानुजार्यमार्याणाम् चूडामणिमहर्निशम्।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்கஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ ऋषभमासे दशम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायाम् उत्तरपत्रानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण सुभयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் வைகாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை, கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளையின் அந்திம காலம். ஓர் அதிசய சம்பவம் நிகழ்ந்தது. திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபன் சந்நிதியில்தான். அனந்த பத்மநாபனுக்கு நம்பூதிரிமார்கள் திருவாராதனம் செய்து கொண்டிருக்க விளாஞ்சோலை பிள்ளை கிழக்கே கோபுரவாசல் வழியாக உள்ளே நுழைந்தார். துவஜஸ்தம்ப மண்டபம் கடந்தார். நரசிம்ம மூர்த்தியை வலமாக வந்து கர்ப்பகிரகத்தின் வடக்கு வாசல் வழியாக உள்ளே புகுந்து ஒற்றைக்கல் மண்டபத்தின் படியேறி நேராக துவாரத்ரயத்தில் மூன்றாவது வாசலாகிய திருவடி அருகே நின்றார். விஸ்வக்சேனாதிகளான நித்தியர்கள் திருமுடி பக்கம் சேருவார்கள். பிரம்மாதிகள் நாபிக்கமலம் தோன்றும் பக்கத்தில் சேருவார்கள். அடியார்கள் திருவடியை நாடுவார்கள். இதை அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் குறிப்பிட்டிருக்கிறார். சசைன்ய புத்திர சிஷ்ய சாத்திய சித்த பூசுரார்ச்சனத்துக்கு முகநாபி பாதங்களை துவாரத்ரயத்தாலே காட்டும் சாமியம் அனந்த சயனத்திலே வியக்தம். ஆச்சாரிய ஹிருதயம் 183. அச்சமயம் பூஜகர்களான நம்பிமார்கள் மலையாள தேசாச்சாரத்தின்படி புலையரான விளாஞ்சோலை பிள்ளை நுழைந்தால் நாங்கள் நிற்கப் போவதில்லை என்று திருக்காப்பு சேர்த்துவிட்டு சந்நிதியை மூடிவிட்டு வெளியே கோபுரவாசலுக்கு வந்தனர். அவ்வளவில் விளாஞ்சோலை பிள்ளை திருவடிகளில் ஆசிரயித்த சீடர்கள் விளாஞ்சோலை பிள்ளை லோகாச்சாரியர் திருவடிகளை சேர்ந்து விட்டார் என்று அறிவித்து அவருடைய சரம திருமேனிக்காக பெருமாளுடைய திருப்பரியட்டம் திருமாலை வேண்டி கோயில் வாசலில் இராமானுச நூற்றந்தாதி இயல் சேவித்து கொண்டு நின்றனர். அதை கண்ணுற்ற நம்பூதிரிமார்கள் பிரத்யக்ஷமாக கண்ட ஆச்சரியத்தை அனைவருக்கும் வெளிப்படுத்தினர். திருவரங்கம் பெரிய கோயிலில் திருப்பாணாழ்வார் பெரிய பெருமாள் திருவடியில் சேர்ந்தது போல் திருவனந்தபுரத்திலும் அனந்தசாயியின் திருவடியில் விளாஞ்சோலை பிள்ளை சேர்ந்தார். நலம் திகழ் நாராயணதாசர் பத்மநாபன் திருவடிகளில் சேர்ந்து விட்டார். நலம் திகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவரே பெருமாள் திருமொழி 10-11 என்ற குலசேகரர் திருவாக்கு நிறைவேறியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா ராமானுஜா.
எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த பொக்கிஷங்கள். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த நவரத்ன மாலை பிரமாணங்களுடன் விளக்கம். நான்காவது ரத்னம் சம்சாரிகள். அகங்காரம் இரண்டு வகைப்படும். ஒன்று, தேகமே ஆத்மா என்று இருக்கும் இருப்பு. இரண்டு, தான் ஸ்வதந்திரன் என்ற நினைவு. இவ்விரண்டு விஷயங்களை தங்களுக்கு அனுபவிக்க தகுந்த இன்பம் என்று நினைத்து விரும்புகிறவர்கள் சம்சாரிகள். கர்மானுகுணமாக ரஜஸ் தமசுக்களாலே கலங்கப்பண்ணும் ஷரீரத்தோடு இருக்கையாலே மதிமயங்கி தான் இல்லாத தேகத்தை தானாகவும் தனக்கு உரியதல்லா தன்னை ஸ்வதந்திரனாகவும் மிக விரும்பி தவறான செயல்களிலே மிகுந்த ஆர்வத்தையும் பண்ணுகிறார்கள். தங்களுடைய பேச்சுக்களாலே துர்வாசனைகளை உண்டு பண்ணி அகங்காராதிகளை மேன்மேலும் வளரும்படி பண்ணி அகங்காரத்தினால் உலக இன்பங்களில் ஈடுபட்டு அதற்கேற்ப செயல்களைச் செய்யும் சம்சாரிகள் பகவத் அனுபவத்துக்கும் பகவத் கைங்கரியத்துக்கும் விரோதிகள் என்று நினைக்க கடவன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.